அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் பல. வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அதாவது இன்றைய தினமலர் மதுரை பதிப்பில் இன்றைய நாள் 24/7/2024 புதன்கிழமை. அதில் இன்கம் டேக்ஸ் பிடிக்கிற சம்பந்தமாக நேற்று நடந்த மீட்டிங் பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. தலைப்பு வரிப்பிடித்தம் செய்வதில் எந்த பிரச்சனை என்றாலும் பணம் பெற்று வழங்கும் அலுவலர்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிறது தான் தலைப்பு செய்தி. கருவூலத்துறை கூட்டத்தில் தகவல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அநேகமாக இந்த செய்தி எல்லாரும் நாளிதழ்கள் வாயிலாக பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் தெரியணுமே அப்படிங்கிறதுக்காக, எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு காணொலி காட்சியாக வெளியிடுவோமே என்பதுதான் சிந்தனை. தலைப்பு: வரிப்பிடித்தம் செய்வதில் எந்த பிரச்சனை என்றாலும் பணம் பெற்று வழங்கும் அலுவலர்கள்தான் பொறுப்பு. கருவூலத்துறை கூட்டத்தில் தகவல். மதுரை, ஜூலை 24. நிறுவனங்களில் வரிப்பிடித்தம் தாக்கல் செய்வதில் பணம் பெற்று வழங்கும் அலுவலருக்கே முழு பொறுப்புள்ளது என மதுரையில் நடந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாவட்ட கருவூலத்துறை சார்பில் சம்பளம் பெற்று வழங்கும் அலுவலர்களுக்கு வருமான வரி பிடித்தம் தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் நடந்தது. மாவட்ட கருவூல அலுவலர் ராமகிருஷ்ணன் தலைமை வகித்தார். உதவி கருவூல அலுவலர் பாலகிருஷ்ணன், வருமான வரித்துறை அலுவலர் வெங்கடேஸ்வரன், ஆய்வாளர் கணேசன் பங்கேற்றனர். வருமான வரித்துறை துணை கமிஷனர் மதுசூதனன் பேசியதாவது. அவர் தான் எல்லாருக்கும் என்ன தகவல் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருப்பார் போல தெரியுது. வரி விதிப்பு ஒரு நிர்வாகத்திற்கு முதுகெலும்பு போன்றது. அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியர் மலரில் தேனை வண்டு உறிஞ்சி எடுப்பது போல வரி விதிப்பு இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மன்னர் காலங்களில் வரி விதிப்பு இருந்தாலும் முதன் முதலாக 1860இல் தான் சட்டப்படி வரி விதிப்பு உருவானது. அதன் பின்னர் 1922இல் இந்திய வருமான வரி சட்டம் உருவானது. பின்னர் பல திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது 1961 வருமான வரி சட்டம் நடைமுறையில் உள்ளது. அரசின் நலத்திட்டங்கள், பொருளாதார சமத்துவம் ஏற்படுவதற்கு வரி விதிப்பு அவசியம். உண்மைதான். இது நேரடி வரி விதிப்பு, அதாவது பிராக்கெட்டில் வருமான வரி போன்றது. அப்புறம் மறைமுக டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சொல்லியிருக்காங்க. மறைமுக வரி, அதாவது GST போன்றது என உள்ளது. எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் அரசும் ஒரு மறைமுக பங்குதாரர்.
அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதற்கான பங்கை கொடுத்தாக வேண்டும். ஆண்டு கடைசியில் வரி பிடித்தம் செய்வதால் சுமையாக இருக்கும் என்பதால் முன்னதாகவே பிடிக்கப்படுகிறது. அதனை மாதந்தோறும் பிடித்தம் செய்யுமாறு சட்டம் சொல்கிறது. இது வந்து இயர்லி கடைசி 3 மந்த்ஸில் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை மாடிஃபை பண்ணி மாதந்தோறும் பிடிக்கலாம்னு ஐடியா பண்ணி செஞ்சிகிட்டு இருக்கிறாங்கிறதாக தகவல். அதுதான் சொல்லியிருக்காங்க. வரி பிடித்தம் செய்வதில் எந்த பிரச்சனை என்றாலும் பணம் பெற்று வழங்கும் அலுவலர்கள் தான் பொறுப்பு. அந்த மாதிரி டேக்ஸ் பிடிக்கிறதுல ஏற்ற இறக்கம் இல்லை எதுனாலும் பிரச்சனைன்னு சொன்னால் அது வந்து பணம் பெற்று வழங்கும் அலுவலர்கள் தான் பொறுப்பு அப்படின்னு இருக்கார். எனவே அதை எப்படி செய்வது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வருமான வரியை எப்படி தாக்கல் செய்தாலும் அதை ஃபைல் செய்து ஒப்புதல் பெறும் வரை விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றார். வருமான வரியை எப்படி தாக்கல் செய்தாலும் அதை ஃபைல் செய்து ஒப்புதல் பெறும் வரை விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றார் அப்படிங்கிறதாக இந்த செய்தி சொல்லுது. இது வந்து மதுரையில் கருவூலத்துறை கூட்டத்தில் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கு என்பதை சொல்லி, இது அநேகமாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அனைவருக்கும் காணொலி வாயிலாக சொன்னால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த காணொலி வெளியிடப்படுகிறது என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல. வணக்கம், வணக்கம், வணக்கம்.